கலநீர்மங்கலம் பழஞ்சிறை-C கொஞ்சம் குயிக்கா வாங்கண்ணே.
அதனைத் தொடர்ந்து எட்டி வயல் லவ் பேர்ட்ஸ் டி ரெடியா இருங்கண்ணே.
அண்ணே கலநீர்மங்கலம் பழஞ்சிறை-C கொஞ்சம் குயிக்கா வாங்கண்ணே.
அதனைத் தொடர்ந்து ஏர்வாடி கோகுலம் பாய்ஸ் ஏர்வாடி ரோலெக்ஸ் ரெடியா இருங்கண்ணே.
அதனைத் தொடர்ந்து எட்டி வயல் லவ் பேர்ட்ஸ் பி
ரெடியா இருங்கண்ணே. அதனைத் தொடர்ந்து ஏர்வாடி கோகுலம் பாய்ஸ் ஏர்வாடி ரோலெக்ஸ் ரெடியா இருங்கண்ணே.
அண்ணே சிவஞானபுரத்தை சேர்ந்த டொமுக்கு சஞ்சய் எங்க இருக்கீங்க? கொஞ்சம் விரைவா ஸ்டேஜுக்கு வாங்க.
அதை விட்டுட்டு ஏதாவது அடாவடித்தனம் பண்ண நினைச்ச உன்னை கண்ட துண்டமா வெட்டி கழிச்சு போட்டுருவேன்.
அண்ணே சிவஞானபுரத்தை சேர்ந்த டொமுக்கு சஞ்சய் எங்க இருக்கீங்க?
ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.
கொஞ்சம் விரைவா ஸ்டேஜுக்கு வாங்க.
அதை விட்டுட்டு ஏதாவது அடாவடித்தனம் பண்ண நினைச்ச உன்னை கண்ட துண்டமா வெட்டி கழிச்சு போட்டுருவேன். ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும். ஹுக்கும் டைகரே ஹுக்கும். ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.
நாஞ்சி நாற்பதுல ரெண்டு, நாற்பத்தி ரெண்டுல ரெண்டு, ஒரு முப்பத்தி எட்டு. நாற்பதுல ரெண்டு, நாற்பத்தி ரெண்டுல ரெண்டு. நாஞ்சி நாற்பதுல ரெண்டு, நாற்பத்தி ரெண்டுல ரெண்டு, ஒரு முப்பத்தி எட்டு.
தனுஷ் கேளு இருக்கு.
முப்பத்தி எட்டு ஒன்று. நாற்பதுல ரெண்டு, நாற்பத்தி ரெண்டுல ரெண்டு.
அண்ணே கலநீர்மங்கலம் பழஞ்சிறை-C.
அதனைத் தொடர்ந்து எட்டி வயல் லவ் பேர்ட்ஸ் டி.
தனுஷ் கேளு இருக்கு.
அதனைத் தொடர்ந்து கோகுலம் பாய்ஸ் ஏர்வாடி ரோலக்ஸ் ஏர்வாடி.
முப்பத்தி எட்டு ஒண்ணு. அண்ணே கலநீர்மங்கலம் பழஞ்சிறை-C.
கொஞ்சம் தயாரா இருங்கண்ணே.
அதனைத் தொடர்ந்து எட்டி வயல் லவ் பேர்ட்ஸ் பி.
அதனைத் தொடர்ந்து கோகுலம் பாய்ஸ் ஏர்வாடி ரோலக்ஸ் ஏர்வாடி. கொஞ்சம் தயாரா இருங்கண்ணே.
கலநீர்மங்கலம் வந்துட்டாங்க. இந்த பழஞ்சிறை-C கொஞ்சம் குயிக்கா வாங்கண்ணே. கலநீர்மங்கலம் வந்துட்டாங்க. பழஞ்சிறை-C கொஞ்சம் குயிக்கா வாங்க. கலநீர்மங்கலம் வந்துட்டாங்க. இந்த பழஞ்சிறை-C கொஞ்சம் குயிக்கா வாங்கண்ணே. கலநீர்மங்கலம் வந்துட்டாங்க. பழஞ்சிறை-C கொஞ்சம் குயிக்கா வாங்க.
தம்பி கேப்டன் போங்க, கேப்டன் போங்க. தம்பி கேப்டன் போங்க, கேப்டன் போங்க.
சொல்ற சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா? Okay okay. சொல்ற சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா? சேப்ராசி. ஓகே ஓகே. இந்த எல்லா ட்ரம்லையும் தண்ணி இருக்கான்னு பார்த்துட்டு வா. அந்த வெளியில இருக்கிற மூணு ட்ரம்லையும் தண்ணி ஃபுல்லா இருக்கான்னு பாரு. ஒரு ட்ரம் தான் இருக்கா? சேப்ராசி. இந்த எல்லா ட்ரம்லையும் தண்ணி இருக்கான்னு பார்த்துட்டு வா.
அண்ணே அது குடிக்கிற தண்ணினே, யார் கையை ஓட்டிட வேணாம்னே.
அந்த வெளியில இருக்கிற மூணு ட்ரம்ல தண்ணி ஃபுல்லா இருக்கான்னு பாரு. ஒரு ட்ரம் தான் இருக்கா?
அண்ணே அது குடிக்கிற தண்ணினே, யார் கையை ஓட்டிட வேணாம்னே.
ரெண்டு ஃபுல்லா இருக்கு. ரெண்டு ஃபுல்லா இருக்கு. ஒரு வெகுமதி புள்ளி பழஞ்சிறை. ஒரு வெகுமதி புள்ளி பழஞ்சிறை. எங்களுக்கு சிறந்த ஆல்ரவுண்டர் பரிசு ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஒன்று ஒரு புள்ளி பழஞ்சிறை. கழனிமங்கலம் தேர்ட் ரைட். எங்களுக்கு சிறந்த ஆல்ரவுண்டர் பரிசு ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஒன்னு வழங்கிய ஒரு புள்ளி பழஞ்சிறை.
எங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஒன்று வழங்கிய எக்ஸ்பிளேட் இம்ரான் விசிகா ஏர்வாடி அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
கலநீர்மங்கலம் தேர்ட் ரைட். எங்களுக்கு சிறந்த ஆல்ரவுண்டர் பரிசு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஒன்னு வழங்கிய எக்ஸ்பிளேட் இம்ரான் விசிகா ஏர்வாடி அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
இரு அணியிலும் தலா ஒரு புள்ளி. காவல்துறை சார்பு ஆய்வாளர் ஐயா அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
இரு அணியிலும் தலா ஒரு புள்ளி. இரண்டு புள்ளி பழஞ்சிறை.
காவல்துறை சார்பு ஆய்வாளர் ஐயா அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
எங்களுக்கு சிறந்த ஆல்ரவுண்டர் பரிசு ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூத்தி ஒன்னு வழங்கிய எக்ஸ்பிளேட் இம்ரான் விசிகா ஏர்வாடி அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
இரண்டு புள்ளி பழஞ்சிறை. எங்களுக்கு
சிறந்த ஆல்ரவுண்டர் பரிசு ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூத்தி ஒன்னு வழங்கிய எக்ஸ்பிளேட் இம்ரான் விசிகா ஏர்வாடி அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
ஏர்வாடி விசிகா தலைவர் அவர்களுக்கு ஏர்வாடி பிரபல கட்டிட மேஸ்திரி சாமத்து கோடான் கேப்டன் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்கிறார். ஏர்வாடி விசிகா தலைவர் அவர்களுக்கு ஏர்வாடி பிரபல கட்டிட மேஸ்திரி சாமத்து கோடான் கேப்டன் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்கிறார்.
Third raid do or die Pazhanjirai. Third raid do or die Pazhanjirai.
இந்த கோயிலுக்குள்ள யார் இருக்கா? தீபனே இந்த சைடு வா. சைடு பேர் ஒரு ஆள் தான் நிக்கிறாங்க. ஒரு புள்ளி பழஞ்சிறை. இந்த கோயிலுக்குள்ள யார் இருக்கா? தீபனே இந்த சைடு வா. சைடு பேர் ஒரு ஆள் தான் நிக்கிறாங்க. ஒரு புள்ளி சூப்பர் டேக்கல் ஆன். ஒரு புள்ளி பழஞ்சிறை.
கோச்சை இடைவேளையும் இடமாற்றமும்.
Super tackle on.
இடைவேளையின் போது பழஞ்சிறை சி எட்டு புள்ளிகளும் கலநீர்மங்கலம் இரண்டு புள்ளிகளும் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு புள்ளி பழஞ்சிறை.
கோச்சை இடைவேளையும் இடமாற்றமும். இடைவேளையின் போது பழஞ்சிறை சி எட்டு புள்ளிகளும் கலநீர்மங்கலம் இரண்டு புள்ளிகளும் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அணியை தயார்படுத்திக்கோங்கண்ணே.
Second half first time out Kalaneermangalam.
All out. One plus two three point Pazhanjirai பதினோரு வெற்றி புள்ளிகளையும் கலநீர்மங்கலம் இரண்டு வெற்றி புள்ளிகளும் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
Pazhanjirai. Second half first time out Kalaneermangalam.
Pazhanjirai பதினோரு வெற்றி புள்ளிகளையும் கலநீர்மங்கலம் இரண்டு வெற்றி புள்ளிகளும் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
Last five minutes more. இவ்வாட்டம் நிறைவடைய கடைசி ஐந்தே நிமிடம். Last five minutes more. இவ்வாட்டம் நிறைவடைய கடைசி ஐந்தே நிமிடம். அண்ணா, இந்த பழஞ்சிறையிலிருந்து ஒரு ஆள் வந்திருக்கோம். பழஞ்சிறை பி.
தேர்ட் ரைட் கலநீர்மங்கலம் அணியினருக்கு தேர்ட் ரைட். கடைசி நான்கு நிமிடம். இவ்வாட்டம் நிறைவு பெற கடைசி நான்கே நிமிடம்.
அண்ணா, இந்த பழஞ்சிறையிலிருந்து ஒரு ஆள் வந்திருக்கோம். Pazhanjirai B.
Third raid Kalaneermangalam அணியினருக்கு தேர்ட் ரைட். கடைசி நான்கு நிமிடம். இவ்வாட்டம் நிறைவு பெற கடைசி நான்கே நிமிடம்.
ஒரு வெகுமதி புள்ளி கலநீர்மங்கலம். ஒரு வெகுமதி புள்ளி கலநீர்மங்கலம்.
அந்த பாதை ஓரத்தில் உள்ள பைக்கில் எடுத்து வந்து ஓரமா போடுங்க. டூ வீலர்ஸ் இப்போ அந்த பாதையில் உள்ள டூ வீலர்ஸ் எடுத்து ஓரமா போடுங்க. வரவுக்கு யாரும் இடம் இல்லாம பாருங்க. அந்த பாதை ஓரத்தில் உள்ள பைக்கெல்லாம் எடுத்து வந்து ஓரமா போடுங்க.
அண்ணா இந்த பைக்கெல்லாம் கொஞ்சம் ஓரத்தில் நிப்பாட்டுங்கண்ணே.
டூ வீலர்ஸ் இப்போ அந்த பாதையில் உள்ள டூ வீலர்ஸ் எல்லாம் எடுத்து ஓரமா போடுங்க.
வர்றவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் கொஞ்சம் ஓரத்தில் நிப்பாட்டுங்க.
வரவுக்கு யாரும் இடைஞ்சல் இல்லாம பாட்டுங்க.
Second half first time out Pazhanjirai. அண்ணா இந்த பைக்கெல்லாம் கொஞ்சம் ஓரத்தில் நிப்பாட்டுங்கண்ணே. வர்றவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் கொஞ்சம் ஓரத்தில் நிப்பாட்டுங்க. Second half first time out Pazhanjirai. Last three minutes more. இவ்வாட்டம் நிறைவடைய கடைசி மூன்றே நிமிடம். லாஸ்ட் த்ரீ ஆட்டம் நிறைவடைய கடைசி மூன்றே நிமிடம். ஒரு வெகுமதி புள்ளி கலநீர்மங்கலம். தேர்ட் ரைட் பூத்தமலர் அணியினருக்கு third raid do or die. ஒரு வெகுமதி புள்ளி கலநீர்மங்கலம். தேர்ட் ரைட் பூத்தமலர் அணியினருக்கு third raid do or die. ஒரு புள்ளி பழஞ்சிறை. ஒரு புள்ளி Pazhanjirai. Second half second time out Kalaneermangalam. அண்ணா உங்களுக்கு டைம் அவுட் முடிஞ்சுன்னு. அண்ணா இதற்கு அடுத்தபடியாக எட்டிவயல் love birds ரெடியா இருங்கண்ணே.
Second half second time out Kalaneermangalam.
அண்ணா உங்களுக்கு டைம் அவுட் முடிஞ்சுன்னு. அண்ணா இதற்கு லவ் பேர்ட்ஸ் பி ரெடியா இருங்கண்ணே.
மோர். இவ்வாட்டம் நிறைவடைய கடைசி இரண்டே நிமிடம்.
பழஞ்சிறை பனிரெண்டு புள்ளிகளும் கலநீர்மங்கலம் நான்கு புள்ளியும் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். லாஸ்ட் ஒன் மினிட்ஸ் மோர். இவ்வாட்டம் மோர். இவ்வாட்டம் நிறைவடைய கடைசி ஒரே நிமிடம். Third raid. Third raid.
Match over. இவ்வாட்டத்தில் பழஞ்சிறை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அண்ணே, கலநீர் மங்கலத்துல எல்லாருமே நில்லுங்கண்ணே. கலநீர் மங்கலத்துல எல்லாருமே நில்லுங்க. Match over. இவ்வாட்டத்தில் பழஞ்சிறை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அண்ணே, கலநீர் மங்கலத்துல எல்லாருமே நில்லுங்க.
அண்ணே, கலநீர்மங்கலத்துல எல்லாருமே நில்லுங்கண்ணே.
கலநீர் மங்கலத்துல எல்லாருமே நில்லுங்க. சி- சிறந்த முறையில் வளர்ந்து வரும் கலநீர் மங்கலம் அணிக்கு லவ்பர்ட்ஸ் கபடி குழு சார்பாக மெடல் அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது.
அண்ணே, கலநீர்மங்கலத்துல எல்லாருமே நில்லுங்க.
சிறந்த முறையில் வளர்ந்து வரும் கலநீர்மங்கலம் அணிக்கு லவ்பர்ட்ஸ் கபடி குழு சார்பாக மெடல் அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது. அண்ணே, எட்டிவயல் லவ்பர்ட்ஸ் பி ரெடியா இருங்கண்ணே. அண்ணே, எல்லாரையுமே நிக்க வச்சு ஒரு போட்டோ எடுங்க. அண்ணே, எட்டிவயல் லவ்பர்ட்ஸ் பி ரெடியா இருங்கண்ணே. அண்ணே, எல்லாரையுமே நிக்க வச்சு ஒரு போட்டோ எடுங்க. சிறந்த முறையில் வளர்ந்து வரும் கலநீர்மங்கலத்து அணிக்கு லவ்பர்ட்ஸ் கபடி குழு சார்பாக வாழ்த்துக்கள். அண்ணே, எட்டிவயல் லவ்பர்ட்ஸ் பி கொஞ்சம் குயிக்கா வாங்கண்ணே. சிறந்த முறையில் வளர்ந்து வரும் கலநீர்மங்கலத்து அணிக்கு லவ்பர்ட்ஸ் கபடி குழு சார்பாக வாழ்த்துக்கள்.
முகி, இங்க வா. அண்ணே, மியூசிக் போடுங்க, டீம் வருது.
அண்ணே, எட்டிவயல் லவ்பர்ட்ஸ் பி கொஞ்சம் குயிக்கா வாங்கண்ணே. முகி, இங்க வா.
ஹுக்கும்.